வீட்டில் வந்து சேனைக்கிழங்கு கோலா உருண்டை எப்படி செய்ய பார்ப்போம். நாராயணா நாராயணா இதோ நாராயணா. இந்த பாருங்க, சேனைக்கிழங்கு இருக்குல்லம்மா, அதை துண்டு துண்டாக பீஸாக வறுத்து வருது அப்படியே வேக வச்சு தண்ணியை இருத்துட்டு இந்த பாருமா வச்சுருக்கேன் நாராயணா. அப்புறம் பாருங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் பாருமா. இதோ பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், பொட்டுக்கடலை, கருவேப்பிலை. அந்த பாருங்க கருவேப்பிலையா. அப்புறம் தேவைக்கேற்ப நீங்கள் மிளகாய் காரம் போட்டுக்கோங்க. பிள்ளைங்க கம்மி, பிள்ளைங்க சாப்பிடணும் கம்மியாக போட்டிருக்கேன். தேங்காய் துருவல், அப்புறம் இதோ நாராயணா நாராயணா இந்த சோம்பு, மிளகு, தேவைக்கேற்ப உப்பு. இப்போ வந்து நம்ம எப்படி செய்முறையை பார்ப்போமா. இந்த பாருங்க, இதை வச்சுட்டேன். இதோ லைட்ரு எங்கே வச்சேனே, இதோ நாராயணா நாராயணா வச்சாச்சு. அப்புறம் அதில் இங்கே பாருங்களேன், இந்த மிளகாய் நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா பிள்ளைங்க சாப்பிடுங்க, காரத்துக்கு மிளகா போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த சின்ன வெங்காயம் இருக்குல்ல, இதையும் போட்டு அதிலே வணக்குங்க. அந்த பூண்டு, இஞ்சி எல்லாம் ஒரு வணக்கு வணக்கி நம்ம இதோட போட்டு அரைச்சிக்கிறோம். நீங்கள் மிளகாய் போடாட்டி கூட நீங்கள் தூளாக கூட போட்டுக்கலாமா, மிளகாய் தூள் கூட போட்டுக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. நான் மிளகாயை போட்டேன். இதோ இங்கே பாருங்க, இந்த இது இதையும் போட்டுக்கோங்க ஒன்றாவே. இது என்ன செய்யுது, எல்லாம் ஒன்றா ஒரு வறு வறுத்து வணக்கி தனித்தனியாக வறுக்கிறது எல்லாமே அதிலே பொரிஞ்சிடும். அப்புறம் இந்த பாருங்க, இந்த பொட்டுக்கடலை சும்மா லேசாக வணக்க வணக்கிட்டா போதும். எல்லாம் இந்த ஒரு கோலா உருண்டை. இந்த சேனக்கிழங்கு சாப்பிட மாட்டேங்கிறாங்கல்லாமா இந்த பிள்ளைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் சில பேர் சேனக்கிழங்கு முணுமுணுப்பாக இருக்கும், நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க, பிடிக்காதுன்னு. ஆனால் இது மாதிரி செஞ்சு கொடுத்தா எல்லோரும் இந்த பாருங்க, பொட்டுக்கடலையும் இதில் சேர்த்துட்டேன் பாருங்க. எல்லாம் போட்டு ஒரு ஒரு அரை இந்த ஒரு தேங்காய் துருவல் இறக்க பயில சும்மா ஒரு இதுக்கு அவ்வளோதாம்மா. இதான் உங்களுக்கு மிக்ஸ் இது பாருங்க, மிக்சியில் போட்டுட்டு உங்களுக்கு அரைச்சி காட்டுறேம்மா. எல்லாம் வணக்கிட்டேனாம்மா. இதோ இதில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி உப்பு போட்டு உங்களுக்கு இந்த இப்போ உருண்டை உருட்டி காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த உப்பு போட்டுக்கிறேன். இந்த இப்போ போட்டு உங்களுக்கு உப்பு போடுறேன், தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. இந்த உங்களுக்கு அரைச்சிட்டு உருட்டி போட்டு காட்டுறேம்மா. அம்மா இங்கே பாருங்களேன், இந்த பாருங்க அரைச்சிட்டேன். மல்லித்தழை போட்டு பிணைஞ்சிட்டேம்மா. கொஞ்சம் மல்லித்தழை போட்டு பிணைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து ரொம்ப நேவாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் பிறு பிறு பிறுன்னு கொஞ்சம் அரைச்சி வைங்க. நம்ம இது நாராயணா நாராயணா நம்ம இதுக்கு வ கடலைப்பருப்பு வடைக்கு செய்வோம்ல, அந்த மாதிரி செஞ்சுக்க. நேவாக அரைச்சா இந்த பாருங்க கொஞ்சம் உங்களுக்கு வந்து இதாக இருக்காது, உருட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், கையில் ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். அது வச்சு கொஞ்சம் இது பாருங்க, இப்படி உருட்டி உருட்டி சின்ன சின்னதாக போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா சீக்கிரம் வேகும். ம் பிள்ளைங்களுக்கு ஈவினிங் டயத்தில் நீங்கள் வந்து செஞ்சு உருட்டி உருட்டி கூட தட்டில் வச்சுக்கிட்டு கூட நீங்கள் எடுத்து போட்டுக்கலாமா. நான் இப்போ உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், உருட்டி உருட்டி கூட தட்டில் எடுத்து எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு உருண்டையாக போட்டுக்கலாம். நமக்கு அதை பற்றி இல்லை. இது வேகட்டும், நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுட்டோமா. நீங்கள் பொட்டுக்கடலை மாவாக கூட நுணுக்கி போட்டுக்கோங்கம்மா. நான் சொ சொல்கிறேன் பாருங்களேன். இதில் இதில் அரைச்சா கூட ஒன்று ரெண்டு அரைப்படும் உங்களுக்கு. மாவாவே நீங்கள் நுணுக்கி கூட போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுக்கலாமா? ம் போட்டு ஒரு அரை அரைச்சிக்கலாம். அரை நாராயணா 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 எல்லாமே போட்டோம் பாருங்கள். இங்கே பாருமா, வேகுது பாருங்கள், பக்கோடா மாதிரி நல்லா வேகுதுங்களா? ஆ, அழகாக வருது பாருங்க. அனல் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். இதை நீங்கள் இங்கே பாருங்க, பார்த்தீங்களா, நல்லா வந்திருக்கு பாருமா. நல்லா செவக்க விட்டு எடுத்துருங்க. இதான் கரெக்டான பதம். இந்த பாருமா ரெடி ஆகிடுச்சு பாருங்கம்மா. இதோ எடுக்கிற பாருங்க. நாராயணா நாராயணா. அந்த சொட சொடப்பு கொஞ்சம் இதுனோடனே நீங்கள் எடுங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் செவந்து வர மாதிரி. நீங்கள் சாப்பாடு லஞ்சு டயத்துக்கு வடை மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இந்த பாருமா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
கோலா உருண்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து இது என்ன கோலா, இந்த நாராயணா நாராயணா சேனக்கிழங்குல கோலா. நீங்கள் மாமா கொஞ்சம் மல்லித்தூள் போ மல்லித்தழை போட்டு பிணைஞ்சிக்கோங்க. அப்புறம் இது நம்ம இதில் பொட்டுக்கடலை வந்து பொடியாக நுணுக்கி போட்டு பிணைஞ்சிக்கோங்க. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.